நடிகை gopika 1985ஆம் ஆண்டு கேரளாவில் உள்ள திருச்சூரில் பிறந்தவங்க. சிறு வயதிலிருந்தே பரதத்தின் மீதுள்ள ஆர்வத்தால பரதநாட்டியம் கத்துக்கிட்டாங்க. முதலில் ஹேர் ஹோஸ்டஸ் ஆக வேண்டும் அப்படின்னு தான் இவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா 2002ஆம் ஆண்டு பிரணய மணித்துவல் என்ற மலையாள படத்துல நடிக்க வாய்ப்பு வந்திருக்கு. இதுல ஹீரோயினாக நடித்து அசத்திருந்தாங்க gopika. மலையாள திரையுலகில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றது. அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி அடையவே அந்த திரைப்படத்தை அடுத்து இவங்களுக்கு பல பட வாய்ப்புகள் வந்த வண்ணம் இருந்தது. இதன் காரணமாக அவங்க ஹேர் ஹோஸ்டஸ் ஆசையை விட்டுட்டு சினிமா ட்ராக்ல வந்து சேர்ந்தாங்க. அதற்கு பிறகு தமிழ், மலையாளம், தெலுங்கு ஆகிய மொழிகள்ல 30க்கும் மேற்பட்ட படங்கள்ல ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. சேரன் இயக்கிய ஆட்டோகிராப் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு கதாநாயகியாக அறிமுகமானாங்க நடிகை gopika. இதனை அடுத்து கனா கண்டேன், தொட்டி ஜெயா, எம்டன் மகன், வீராப்பு உள்ளிட்ட ஹிட் படங்கள்ல நடிச்சாங்க. அதற்கு பிறகு 2008ஆம் ஆண்டு அஜிலேஷ் சக்கோ என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆனாங்க gopika. இவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. திருமணத்திற்கு பிறகு திரைப்படங்கள்ல நடிப்பதை முற்றிலும் நிறுத்திட்டு குடும்பத்தை கவனிச்சிட்டு வராங்க gopika. அது மட்டும் இல்ல, இவங்களோட குடும்ப புகைப்படங்கள் சில சமூக வலைதளத்துல வைரலா பரவிக்கிட்டு வருது. அதில் நடிகை gopika அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி இருக்காங்க.